வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து திருநெல்வேலி ஸ்பெஷல் இடி சாம்பாரும் பச்சரிசி சாதமும் தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து சாதத்துக்கு நான் சிகப்பு அரிசி பச்சரிசி எடுத்திருக்கேன். இது நல்லா கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா வேக விட்டுறலாம். இப்போ சாதம் கொதிச்சுட்டு இது இன்னும் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். இந்த சாதத்தை வடிக்கலாம் வேண்டாம். இப்போ சாதம் ரெடி ஆகிட்டு இதை அப்படியே மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு பச்சரிசி சாதம் ரெடி. இப்போ இடி சாம்பாருக்கு வந்து கொத்தமல்லி, கடுகு, சீரகம், மிளகு, வெந்தயம், காயம், கடலைப்பருப்பு, உளுந்தம் பருப்பு எல்லாம் எடுத்திருக்கேன். வத்தல் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு காயம் சேர்த்துட்டு அப்புறம் நம்ம எடுத்து வச்ச மசாலாவெல்லாம் சேர்த்துட்டு நல்லா சிம்லேயே வச்சுட்டு வறுத்து எடுத்துடலாம். கொஞ்சமாக சீரகமும் சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூடவே கொஞ்சமாக தேங்காவும் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி இதை எடுத்து வச்சிடலாம். அப்புறம் சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, கொஞ்சம் சீரகம், கருவேப்பிலை சேர்த்துட்டு அரைச்சி வச்சுக்கிடுவோம். அப்புறம் காய்கறி வந்து நமக்கு என்னென்ன காய்கறி தேவையோ அந்த காயெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு வேக விட்டுறலாம். ஒரே ஒரு தக்காளி பழமும் சேர்த்துடலாம். இப்போ காய் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச சின்ன வெங்காயம், சீரகம், பூடெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வேக விட்டுருவோம். இப்போ காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வத்தல் பொடி, அப்புறம் நம்ம புளியும் உப்பும் சேர்த்து கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச இடி சாம்பார் மசாலாவையும் சேர்த்துட்டு அதுவும் ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பருப்பையும் சேர்த்துடலாம். இப்போ வந்து இந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம மல்லியில் சேர்த்துக்கலாம். அப்புறம் இதுக்கு வந்து ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு கடுகு, சீரகம், சின்ன வெங்காயம் தாளித்து கொட்டிடலாம். இப்போ நம்மளோட பச்சரிசி சாதமும் இடி சாம்பாரும் ரெடி. இந்த பச்சரிசி சாதத்துக்கும் இந்த இடி சாம்பாருக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு இந்த காயே போதும். அப்படி இல்லை அப்படின்னா அப்பளம், வத்தல் ஏதாவது வறுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.